கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நாம் தியானம் பண்ணுவோமாக. கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொன்னார். பராக்கிரமசாலியே, கிதியோனை பார்த்து தேவதூதன் சொல்கிறார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்கிறார். ஐயோ, என்னை பார்த்தா பராக்கிரமசாலிங்கிறீங்க, நானே அந்த மீதியானியருக்கு பயந்து போய் நானும் கோதுமையெல்லாம் வந்து களத்தில் அடிக்கிறதுக்கு பதிலாக நான் திராட்சை ஆலை, திராட்சை ரசம் புளியிற ஆலைக்கிட்ட போய் நான் கோதுமையை அடிச்சுக்கிட்டு இருக்கனே, என்னை பார்த்து அவங்களுக்கு பயந்துக்கிட்டு போயிருக்கிறேன், என்னை பார்த்து நீங்கள் பராக்கிரமசாலியாக இருங்க. ஆமாம், நீ பராக்கிரமசாலியாக உன்னை ஆக்குவேன். உன்கிட்ட இருக்கிற பலவீனத்தை நீ பார்க்காத, உங்ககிட்ட இருக்கிற குறையை நீ பார்க்காத, உன்னை நான் பராக்கிரமசாலியை ஆக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, உன்னை மீதியானியருடைய கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்றார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இந்த பலத்தோடு போ, ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல மீதியானியரை நீ முறியடிப்பாய் என்று சொன்னார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஒரு ஊரில் ஒரு சிறுவன் இருந்தான். அவனுக்கு ஒரு விபத்தில் இடதுகை போய்விட்டுச்சு. இடதுகை போய்விட்டதுனால அவனுக்கு ஒரு ஆசை இருந்தது. என்ன ஆசைன்னா, ஜூடோ கற்றுக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. எனக்கு யார் ஜூடோ கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னு, நான் ஒரு கை போனவனாச்சே, எனக்கு ஜூடோ கற்றுக்கிறதுக்கு யாராவது வருவாங்களா அப்படின்னு பார்த்தபோது அந்த ஊரில் அந்த ஜூடோ கற்றுக் கொடுக்குற ஒரு பெரிய குரு வந்தார். ஐயா, எனக்கு இந்த ஜூடோ கற்றுக் கொடுப்பீங்களா அப்படின்னாரு. கற்றுக் கொடுக்குறேன் வா தம்பி அப்படின்னாராம். போனால் அவன் ட்ரைனிங் ஆரம்பிச்சது. அப்போ அவனுக்கு ஒரே ஒரு ட்ரைனிங் தான் கொடுத்தார். ஒரே குத்து தான், ஒரே குத்து. அது ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டே இருந்தது. சரி, போக போக இன்னும் பலவிதமான வித்தைகள்லாம் நமக்கு கற்றுக் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அவனும் காத்திருந்தான். ஆனால் இந்த ஒரே குத்து தான், அதோட நல்ல ட்ரைனிங் கொடுத்து அவனை வச்சிருந்தார். அந்த சமயத்தில் அந்த ஊரில் ஒரு மல்யுத்த போட்டி நடந்தது. அந்த மல்யுத்த போட்டியில் தன்னுடைய அந்த குரு தன்னுடைய சீசனை பேர் கொடுத்துட்டார். என் சீசனை அதில் கலந்துக்குவான் அப்படின்னு சொல்லி. அப்படியா, இவனே ஒரு கை இல்லையே, இவன் எப்படி கலந்துக்குவான் அப்படின்னு எல்லாம் யோசனை பண்ணாங்க. போட்டி ஆரம்பித்தது. அவன் எல்லாம் ரெண்டு கையோடு வரானுங்க, க்ளவுஸ் மாட்டிக்கிட்டு பயங்கரமாக வரானுங்க, அப்படி இப்படி வரானுங்க. இவன் ஒரு கையில் க்ளவுஸ் மாட்டிக்கிட்டு அப்படியே அப்படியே நிற்கிறான். அவனுங்க பார்த்து இவனெல்லாம் கிண்டல் பண்ணானுங்க, கேலி பண்ணானுங்க, பரிகாசம் பண்ணானுங்க, வாடா பார்ப்போம் அப்படின்னு. ஆனால் கடைசியில் பார்க்கும்போது அந்த மல்யுத்த போட்டியில் ஜெயித்தது இவன் தான். எல்லாரையும் ஒரு குத்து விட்டு எல்லாத்தையுமே ஜெயிச்சிட்டான். ஜெயித்த பிறகு கடைசியில் வந்து குருவிட்ட கேட்குறான், குருவே, நான் எப்படி இந்த மல்யுத்த போட்டியில் ஜெயித்தேன்? எனக்கும் நானும் ஒரு குறை உள்ளவன், நானும் ஒரு பலவீனமானவன், எப்படி ஜெயித்தேன்? அப்போ சொன்னாராம், தம்பி, அதாவது ரெண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, மல்யுத்தத்திலே ஜெயிக்கிறதுக்கு அந்த எதிரி வந்து உன்னை தாக்கும்போது அவன் இடது கையை பிடிச்சி தான் உன்னை தாக்குவான். அது உங்ககிட்ட இடது கை இல்லாதனால அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. ரெண்டாவது, உனக்கு ஒரு பலன் இருந்தது, விசேஷித்த ஒரு பலன் இருந்தது, அந்த நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையும் அந்த பலன் தான் அவனை வீழ்த்த உதவி செய்தது. அந்த நம்பிக்கையோடு போன பார்த்தியா, ஒரு கை இல்லைங்கிற ஒரு குறை இல்லைங்கிறத பார்த்து போன பார்த்தியா. அதான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஐயோ என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நான் பலவீனேன் அப்படின்னு சொல்லாதீங்க. உனக்கு ஆண்டவர் ஒரு விசேஷித்த பலனை கொடுத்துருக்கார். அதன் பிறகு 32,000 பேரில் ஆண்டவர் 300 பேரை தெரிந்து கொண்டு 300 பேருடைய கையிலையும் 300 பானையை கொடுத்து, ஒரு தீவட்டியை கொடுத்து, ஒரு எக்காலத்தை கொடுத்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை போனார். மீதியானியரை முறியடிக்க கர்த்தர் உதவி செய்தார். பானையை உடைத்தார். பானைக்குள்ளே இருந்த தீவட்டி வெளியில் காமிச்சது. அந்த வெளிச்சத்தை பார்த்து எல்லாரும் மிரண்டு ஓடினாங்க. ஓடி போய் அவர்களை முறியடித்தார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் உங்களுக்குள் இருக்கிற வெளிச்சம் இயேசு. அந்த வெளிச்சத்தை பார்த்து எல்லாரும் எல்லாரும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை ரட்சிக்கப்படணும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருத்தர் இருக்கிற குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன், குறைவுகளை நீக்கி அவர்களை பலப்படுத்தி பலவானா மாற்றுங்க. பலவீனமாய் இருந்த கிதியோனை ஆண்டவரை பராக்கிரமசாலியாக மாற்றினவர். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.